தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
செருப்பாலேயே அடிச்சிருக்கணும்.
டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ. இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன்.
கோடி கோடியா சம்பாதிச்சவங்க அவங்கள வந்து ஆயிரம் ரூபா வந்து அவங்களுக்கு டிப்ஸ் போடுறதுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
குஷ்பு மன்னிப்பு கேட்காவிட்டால் போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்து மாநிலம் முழுவதும் மூன்றாவது நாளாக பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடிகர் சரத்குமார் தனது கட்சியை பாஜகவுடன் இணைத்த நிலையில் எக்ஸ் பக்கத்தில் பெயருக்கு பின்னால் மோடியின் குடும்பம் என சேர்த்துள்ளார்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
தற்போது மற்ற பாஜகவினரை போல ஆர் சரத்குமார் என்பதுடன் மோடியின் குடும்பம் என்பதையும் அவர் சேர்த்துள்ளார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
அதாவது இரவு வந்து இவர் வந்து தூக்கம் வரலையா, எந்திரிச்சு மனைவி கிட்ட கருத்து கேட்டான்னு கேட்பேன். மனைவி கிட்ட கேட்க வேற யார்கிட்ட கேட்பாங்க?
பொதுக்குழு கூட்டியாச்சு, நீங்க வெளியே வரீங்களா இல்ல நாங்க அங்க வரட்டுமா?
என்னடா பொதுக்குழு செயற்குழு, இந்த நாய்ங்க பண்ற இம்சை தாங்க முடியல.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு கருத்தா? இதெல்லாம் வந்து அந்த கருத்துக்கெல்லாம் நான் வந்து செவி சாய்க்கும் என்ன வேணா நீங்க சொல்லி
ஆகணும். என்ன நீ பெரிய தொண்டை, தினம் அஞ்சு ரூபாய் டீ செலவுக்கு என்கிட்ட வாங்கிட்டு போற, உனக்கு நான் பதில் சொல்லணுமா?
என்ன இப்படி பேசுற?
அப்படித்தான்டா சொல்லுவேன்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா.
பாரத் மாதா கே.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
பாரத் மாதா கே.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
எங்களால் தாங்கிக்க முடியல. இருந்தாலும் தலைவர் எடுத்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கிறோம். கொஞ்சம் கஷ்டம்தான்.
இதெல்லாம் வந்து ஒரு கருத்தா? இதெல்லாம் வந்து அந்த கருத்துக்கெல்லாம் நான் வந்து செவி சாய்க்கும் என்ன வேணா நீங்க சொல்லிக்கலாம்.
பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஏன்னா இன்னைக்கு வந்து மறைந்திருந்து தாக்குகின்ற பழக்கத்தை வைத்துக் கொண்டு நேரில் வந்து தாக்கி முயற்சி செய்தால் அது சிறப்பா இருக்கும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்கோ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.